இன்னைக்கு ஒரு ஹோட்டலுக்கு தான் வே- இலை கொடுக்கணும்னு சொன்னாவே போதும்னு நினைக்கிறேன். இந்த இலை ஐம்பது வேணும் நூறு வேணும்னு கணக்கு சொல்லியிருந்தாங்கன்னா அதை பொறுத்து வெட்டலாம். இவைய ஒரு ஹோட்டலுக்கு தான் சொல்லிட்டு போயிட்டாவ. இதுல ஒரு நாற்பது இலை காணும்னு நினைக்கிறேன். போதும், இதுக்கு மேல கிடந்து வெட்டி வீணா போயிட்டுன்னு என்ன செய்ய? ராணி சின்ன பொண்ணு எங்கனக்குள்ள நிக்கிய? வாங்க டீ, சத்தம் இருங்க. எவ்வளவு நேரம் வேலை பாப்பிய? வந்து கொஞ்ச நேரம் இருங்க டீ, உட்கார்ந்துட்டு போவோம். ராணி சின்ன பொண்ணு, இன்னும் ஒரு சத்தத்தையும் காணோம். வெட்டிட்டே அந்த ஆளு கடைசி வரைக்கும் போயிட்டாளோ? சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, ஏம்மா ராணி. ஆ எக்கா இங்க நிக்கோங்கா, வாரோம். ஏட்டி வாங்க, ஒரே இதா வேலை பார்க்காம கொஞ்ச நேரம் இருந்துட்டு போவோம் டீ, வாங்க.
ஏக்கா ஏன்க்கா?
ஏட்டி ஒரே இதா வேலை பார்த்தா குறுக்கு வலிக்கும் டி. அதனால கொஞ்ச நேரம் இருங்க, பேசிட்டு இருப்போம், அப்புறம் போய் மறுபடியும் வேலை பார்ப்போம் டி. ஒரே இதா செய்ய வேண்டாம். எங்க ராணி எங்க?
ஏக்கா ஆளுக்கு ஒரு பக்கமாக தானே போனோம். அவிய அந்த பக்கம் போனாவ, நான் இந்த பக்கம் போனேன். வருவாவாக்கா?
ஏக்கா லட்சுமி அக்கா, எங்க கூப்பிட்டிய? எங்க எதுவும் வேலை இருக்கோ? ராணி வா, சத்தம் இருந்துட்டு போவோம். இது எதுக்கு தலையில போட்டு மண்ணை சுமந்து கிடக்க? எதுக்கு ராணி? எக்க இந்த மண்ணு வீட்டுக்கு கொண்டு போக எடுத்தேங்கா. வீட்டுக்கா? செம்மண் எதுக்கு ராணி? இல்லக்கா, அங்க இருக்கும்போது இந்த பிள்ளைகள் நல்ல நல்ல செடியா வளர்த்துட்டு கிடக்கும் பாத்துக்குங்க. அதுக்கு தண்ணி ஊத்துறதுக்கே காலையில வெள்ளன்னு எந்திரிப்பாளுவக்கா. ஆறு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு இந்த செடிக்கு தண்ணி ஊத்திட்டு கிடப்பாளுவ. இங்க வந்து ஒன்றும் கிடையாது பத்தியில. அதான் கொண்டு கொடுத்தா சந்தோஷப்படுவாளுக்கா. அவ்வளோ பாட்டிக்கு ஏதாவது நட்டிட்டு கிடப்பாளுவ. வீட்டு பக்கத்துல இவ்வளோ நல்ல மண்ணு ஒன்றும் கிடைக்க மாட்டேங்க, கட்டி கட்டியா கிடக்கு. இதை கொண்டு போனா ஒரு நாலஞ்சு செடி வைப்பாளுவக்கா. அதுக்கு தள்ளினே. ஏன்க்கா அண்ணன் சொல்லுவாவளோ? ஆமா, எங்க சொத்தை பாதி எழுதிட்டு போயிட்டுன்னு சொல்லுவாவ. எட்டி மண்ணை கொண்டு போறதுனால என்ன இருக்கு? நீ தலையில போட்டு சுமந்துட்டு இருக்கல, அதனால தான் கேட்டேன். நீ எவ்வளவு மண் வேணாலும் அள்ளிட்டு போட்டி, உனக்கு இல்லாத மண்ணா? ஆ சரிக்கா. ஏக்கா இன்னும் கொஞ்சம் தாங்க இருக்கு. அந்த ஒரு வருஷத்துல கொத்தி போட்டு வந்திருப்பேன்ல. எம்மா போது, உழைச்சு உழைச்சு ஓடா தெரியாத, கொஞ்ச நேரம் இரு, பேசிட்டு இருப்போம், அப்புறம் போய் கொத்தி போடுவோம். ஏக்கா எவ்வளோ ஆவாது கிடக்கு, ரொம்ப நாள் ஆயிட்டோக்கா சுத்தம் பண்ணி. எங்க ராணி போன வாரம் தான் ஆளை விட்டு கொத்தி போட்டுச்சு. எங்க அது கொத்த கொத்த வந்துட்டே தான் கிடக்கு. களை புடுங்குது என்ன சும்மாரவா இருக்கு? லைட்டா ஒரு மழை துளிஞ்சிச்சுன்னா வாழை வளருதோ இல்லையே, களை வளர்ந்துருது.
ஆமாக்கா, இந்த புல்லு பூண்டு தான் நிறைய கிடக்கு.
ஏட்டி பார்த்து நில்லுங்க, அவிய ஏதோ பாம்பு பார்த்தேன்னு வேற சொன்னாவ. சின்ன பொண்ணு ராணி பார்த்து நில்லுங்க என்ன.
எம்மாடி பாம்பா? லட்சுமி அக்கால ஏதோ முன்னாடியே சொல்லாம இப்ப வந்து சொல்லுதியே.
ஏட்டி காலையில தம்பி சொன்னாவ. எதுக்குக்கா பாம்பு வந்து கொத்த போது? அதுவே நம்மளை பார்த்து பாம்பட்டு ஓரமா போயிரும். ஏட்டி பிள்ளைல கிளப்பிட்டு வந்தியா? ஏக்கா சோத்தெல்லாம் பொங்கி டிஃபன் பாக்ஸ்ல கட்டி கொடுத்துட்டேன். ரெண்டு யூனிஃபார்ம் போடாம என்னமோ இருந்து படிச்சிட்டு இருந்துச்சுக்கா. சத்தம் போட்டு ரெடியாக சொன்னேன். அந்த அண்ணனை வந்து நிக்க வைக்க கூடாது, ஓடிருங்கன்னு சொன்னேன். என்ன ஒன்னாலுவன்னு தெரியலக்கா. பேரு பழுவ பூமாரி காலையில தான் என்னமோ இந்த மைட்டப்பா வேணும்னு கேட்டுட்டு இருந்தா. அது எப்பா போய் வாங்கி கொடுத்துட்டு கூட்டிட்டு போறேன். நான் நான் அந்த சோத்தை கட்டிட்டு வந்தாச்சு. ஏட்டி பாபு எதுவும் சொன்னானா தோட்டத்துக்கு வேலைக்கு வரதுக்கு? ஒன்றும் வீட்டை விட்டே வெளியில இறக்க மாட்டான். நீ தோட்டத்துக்கு வெளியில வரேன்னு சொன்னதுக்கு எதுவும் சொல்லலையோ?
ஏக்கா ஃபர்ஸ்ட் சத்தம் தக்கம் போட்டாவிய. நான் வேலைக்கு போறேன்னா நீ எதுக்கு வேலைக்கு போற, நீ பாட்டு பிள்ளை பார்த்துட்டு வீட்டில் இருக்க வேண்டியதுன்னா அப்படி இப்படின்னு சொன்னாவ. அப்புறம் நான் தான் சொன்னேன், எனக்கு பொழுது போக மாட்டேங்கி, நம்ம லட்சுமி அக்கா ராணி அக்காலாம் வேலைக்கு போவா, அவிய கூட நான் சேர்ந்து சும்மா போயிட்டு வரேன், எனக்கு பொழுது போகன்னு சொன்னேன். அந்தாலும் அவிய ஒன்றும் சொல்லலைக்கா.
சரி, நான் தான் தலையெழுத்துன்னு கஷ்டப்படுதுன்னு உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து கஷ்டப்படுத்தணும். நீங்க பாட்டுக்கு வீட்டில் இருப்பீங்க, ஏன் தலையெழுத்து உங்களையும் சேர்த்து கொண்டு வந்து சீரழிக்க. ஏன் இப்படி நினைக்க? விடுட்டி, சும்மா வீட்டில் சும்மா இருந்து சும்மா இருந்து மண்ணு திங்க உடம்பு தானே. கொஞ்சம் வேலை பார்ப்போம், அப்பதான் இந்த சுகர் கொலஸ்ட்ரால்லாம் வராம கிடக்கும். கையை கடை அசைக்காம வச்சா அது ஒரு வழியா தான் இருக்கு. ஏதாவது வேலை பார்த்தா தானே உடம்புக்கு நல்லா இருக்கும்.
ஆமாக்கா, நீங்கள் எதுக்கு அப்படி யோசிக்கிறியா? வீட்டுக்குள்ளே இருந்தால் எங்களுக்கு பொழுதும் போகாது. இப்போ என்ன அழகா இருந்துச்சு தெரியுமா? நான் பாட்டுக்கு இந்த ஆடை மாடை வேடிக்கை பார்த்துட்டே அந்த புள்ள பூரா பிடுங்கி போட்டேன்.
ராணி, காலையில் என்ன சோறு கறி என்ன பொங்கலே சாப்பாடு கொண்டு வந்தியா ராணி? ஏக்கா கொண்டு தாங்க வந்தேன். நீங்க தானே சாயங்காலம் போல போவோம், இவ்வளோ தூரம் நடந்து போயிட்டு வர வேண்டாம் சொன்னியே. கொண்டு தாக்கா வந்தேன் சாப்பாடு. நீங்க ரெண்டு பேரும் கொண்டு வந்தீங்களா?
ஆ கொண்டு வந்திருக்கோங்க்கா.
என்ன டீ சாப்பாடு பொங்கலே? ஏக்கா ஐம்பது ரூபாய்க்கு மீன் வாங்கினேன், பிள்ளைகளுக்கு மட்டும் கறி வச்சு பொரிச்சு கொடுத்தேன். நான் நேற்று வச்சு தண்ணி சோறு இருந்துச்சுக்கா, அதில் ரெண்டு பச்சை மிளகா போட்டு கொண்டு வந்திருக்கேன். ஏன் டீ இப்படி இருக்க? பிள்ளைகளுக்கு வைக்கிற மீன் கறியை கொஞ்சம் உனக்கு ஊற்றி சாப்பிட்டாதான் என்ன? ஏக்கா மீன் வாங்கினதே ஒரு ஐம்பது ரூபாய்க்கு தான் வாங்கினேன். அதை பொரிச்சும் கறி வச்சுமே கொஞ்சம் தாங்க இருந்துச்சு. காலையில் கொடுத்து விட்டாச்சு. நீ சாயங்காலம் வந்தோடனே சாப்பிடுறதுக்கு தேடுவாளுவக்கா. அப்போ நான் கொண்டு வந்துட்டேன்னா அவளுக்கு பத்தாது பத்தியில, அதை எடுக்கலை. இப்படி இருக்காதட்டி ராணி, உன் உடம்பே பாரு. நீ நல்லா இருந்தா தானே பிள்ளைகளை பார்க்க முடியும். ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வாங்குறது ஒரு நூறு ரூபாய்க்கு சேர்த்து போட்டு வாங்கினாதான் என்ன? ஏக்கா இப்போதைக்கு என் சூழ்நிலை உங்களுக்கு தெரியும்லக்கா. இப்போதைக்கு நான் கொஞ்சம் இந்த மாதிரி கஞ்சமாலாம் இருந்தாதாங்க கொஞ்சம் முன்னேற முடியும். கொஞ்சம் நாளைக்குக்கா நான் ஏதாவது ஒரு வேலை பார்த்து மாதம் கையில் ஒரு வருமானம் கிடைக்கிற வரைக்கும் இந்த பாடு. அப்புறம் கொஞ்சம் நல்லா ஆகிக்கிட்டோம்னா இப்போ கவலை இல்லைக்கா. இப்போதைக்கு சுருக்கி தான் செய்த மாதிரி இருக்கு, வேலை கிடையாது பத்தியில. கையில் இருக்க துட்டையும் அவளும் செலவு பண்ணிட்டேன்னா பொட்டை பிள்ளையில வச்சுட்டு யார்கிட்ட போய் நிற்க?
அதை பற்றியெல்லாம் பெருசாக யோசிக்காதியக்கா. இப்போ நான் மீன் கறி தான் கொண்டு வந்திருக்கேன், சோறு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ரெண்டு ஆள் சாப்பிடுற மாதிரி இருக்கு. நம்ம மாற்றி மாற்றி சாப்பிட்டுக்கிடுவோம், இதில் என்ன இருக்கு?
வேணாம் சின்ன பொண்ணு, பரவாயில்ல சின்ன பொண்ணு.
ஏம்மா நாளைக்கு நான் வந்து எதுவும் சாப்பாடு எதுவும் கறி கேட்டால் தரமாட்டீலோ? சோறும் கறி எதுவும் கேட்டால் உங்கள் வீட்டில் வந்து கேட்டால் தரமாட்டீலோ?
ஏன் சின்ன பொண்ணு உனக்கு தராமையா?
அப்போ நான் மட்டும் உங்களுக்கு தராமல் இருக்கணும்க்கா?
சின்ன பொண்ணு நான் நல்ல முறையா வந்துட்டேனேவே. உன்னையும் லட்சுமி அக்காளையும் மறக்கவே மாட்டேன். உங்க ரெண்டு பேருக்கும் நல்ல பெருசா ஏதாவது செய்யணும் சின்ன பொண்ணு.
அப்படியா? சரி சரி.
ஏட்டி சொல்லணுமா வேண்டாமான்னு தெரியல, என்கிட்ட காலையில சொன்னாவ. என்னதுக்கா? ஏட்டி உன் வீட்டுக்காரர் இருக்கான்ல, நேற்று குடிச்சிட்டு காட்டுக்குள்ள விழுந்து கிடந்தானாம் டி. கை காலு எல்லாம் ஒரே அடியா. எங்க வீட்டுக்காரவில பார்த்துருக்காவ, பார்த்துட்டு தூக்கி விடாம வந்துட்டாவலாம். அப்புறம் நம்ம இந்த நாலு முடியோட புருஷன் இருக்கான்ல, அவன் போய் சொல்லியிருப்பான் போல உங்க மாமியாட்ட. உன் மாமியாரும் நாத்து நாளும் வந்து தூக்கிட்டு போனாவலாம். எங்க வீட்டுக்காரையும் சொன்னாவட்டி. சார் ஏக்கா என்னதான் ஆவாதமா இருந்தாலும் இதெல்லாம் காதில் கேட்கறதுக்கு நமக்கு என்ன ஒரு மாதிரி இருக்குக்கா. நான் எப்படி இருந்த ஆள் தெரியுமாக்கா, நல்லா தானக்கா இருந்தான். அவனை இப்படி மாத்தினதே அவளுக்கு ரெண்டு பேரும் தான்க்கா. இன்னைக்கு அவனை தூக்கிட்டு போகிற மாதிரி உதவி செய்கிற மாதிரி நாடகம் போடுதாளவ. அவனுக்கு புரிய மாட்டேங்குதெல்லாம்.
நல்லா இருந்த மனுஷனை தனக்கு இப்படி கேவலப்படுத்தி ரோட்லயும் மேட்லயும் விழுக வைக்காளுக. அவன் பாட்டு குடியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஒரு கெட்ட பழக்கம் கிடையாது. வேலைக்கு போய் பொண்டாட்டி பிள்ளையில என்ன அழகாக தான் வச்சிருந்தான் என் புருஷன். என் மாமி என்னைக்கு வந்து சேர்ந்தாலும் அன்னைக்கு நாசமாக போச்சு என் குடும்பம். இன்னைக்கு எப்படி பாருங்கக்கா, நாங்கள் ஒரு பக்கம் அந்தாலும் ஒரு பக்கம் சீரழியா. அவனாவது கொஞ்சம் புத்தி இருந்து புரிஞ்சுக்கிட்டானா நல்ல பொழப்பு பொழைக்கலாம். அவன் எங்க ஆத்தா சொல்லுதான் வேதவாக்கா நினச்சி சுத்துதேன். அவனா திரும்பி வரட்டுங்க, அவன் என்னைக்கு என்ன தேடி வரானோ அன்னைக்கு பார்த்துக்கிடுவோம். அது வரைக்கும் நான் இதெல்லாம் காதுலயே கேட்கக்கூடாதுக்கா. இப்போ தான் நான் கொஞ்சம் மனசு நிம்மதியாக தைரியமாக பார்த்துட்டு இருக்கேன்.
ஏக்கா விடுங்க, நீங்க வருத்தப்படணும்னு சொல்லல, அவிய காதுல கேட்டுச்சுல அதனால சொல்லியிருப்பாவ. விடுங்கக்கா, அதை நினைச்சு ரொம்பலாம் வருத்தப்பட வேண்டாம். அவியனு திருந்தி ஒரு நாள் வருவாவக்கா, நீங்க எதுக்கு அதை நினைச்சு வருத்தப்படாதியே?
இல்லை சின்ன பொண்ணு, என்னதான் ஆவாதவனா இருந்தாலும் இதை கேட்கும்போது மனசு ஒரு மாதிரி படபடங்குல்ல சின்ன பொண்ணு. என்னடி செய்ய, அவன் கொழுப்பு அப்படி குடிச்சிட்டு ரோட்லயும் மேட்லயும் விழுந்து கிடக்கான். நம்ம என்ன செய்ய முடியும்? நம்ம நல்லா தான் நினைக்கும், அது அவையில புரியணும்ல, புரிய மாட்டேங்கி. சரி விடுட்டி, நீ தெரிஞ்சுக்கிட்டாட்டுன்னு சொன்னேன், அதை பத்தி யோசிப்ப வாடாத. இவ்வளோ நேரம் நல்லா தானே பேசிட்டு இருந்தேன், நீ மாட்டிக்கிறே, தெரியாம சொல்லிட்டேன் விடுட்டி. இப்போ நீங்க சொன்னதுல எல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நான் அதெல்லாம் எதுவும் நினச்சிக்கிடலக்கா.
ஏட்டி சுசீலா, எம்மா சுசீலா.
ஆ வாயா வா. என்ன இந்த பக்கம் காத்து அடிக்குது? இப்போதான் பொண்டாட்டி பிள்ளையில பார்க்கணும்னு நினப்பு வந்துச்சோ? போன் பண்ணாலே முறுக்கிக்கிட்டு கிடந்த, இப்போ எங்கேருந்து வந்துச்சு பாசம்? காலையில பையத்திட்டு வந்து நிக்க.
ஏட்டி உங்களை அப்புறம் கூப்பிட விட வேண்டாமா? நான் போனேன் போன் மட்டும் கூப்பிட்டேன், நீ வர மாதிரி தெரியல. அதான் பிள்ளைய பார்க்காம என்னால இருக்க முடியல, அதான் வந்து கூப்பிடலான்னு வந்தேன். வா நம்ம வீட்டுக்கு போவோம்.
பிள்ளைய பார்க்காம இருக்க முடியலையா? அப்ப நீ என்ன தேடிலாம் வரல, அப்பயும் உன் பிள்ளைய தேடி தான் நீ வந்திருக்க. வேணா உன் பிள்ளைய தேடிட்டு போ, நான் இன்னும் ரெண்டு வாரம் கழிச்சு தான் வருவேன்.
ஏட்டி இப்படி சொல்லுத சுசீலா, வீட்டுக்கு வா. ஒரு நாலு நாள் அம்மா வீட்டுல நின்றுட்டு வாரேன்னு தானே வந்த. இப்போ வந்து எவ்வளவு நாள் ஆகுது? ஒரு மாசத்துக்கிட்ட ஆக போகுது டி. வா நம்ம வீட்டுல போய் நம்ம வேலையை பார்க்க வேண்டாமா? இங்க நின்னா உங்க அம்மா எங்க? உங்க அம்மையிட்ட சொன்னா புரியும்.
வா வாண்டா, எப்படி இப்படியே வர முடியுமா? இப்பதானே வந்திருக்க, கையை கால அலம்பு சாப்பிடுவோம் போகலாம். எங்க அண்ணன் இன்னைக்கு தான் சொல்லிட்டு போனான், ஒரு ரெண்டு வாரம் நின்றுட்டு போனேன். எங்க அம்மைக்கு உடம்பு சரியில்லை, எங்க அண்ணனுக்கு உடம்பு சரியில்லை. நான் அங்கே மட்டும் இருந்து பார்த்தா போதுமா? நான் ஒத்த பிள்ளை தானே. எங்க அம்மா எங்க அண்ணனையெல்லாம் பார்க்கண்டாமோ? உங்களுக்கு மட்டும் சேவை செஞ்சுட்டே கிடந்தா போதுமா? உனக்கும் உங்க அம்மைக்கும்? ஆ மருமைனே வாங்கப்பா, இப்பதான் வந்தீலோ?
அத்தை இப்பதான் அத்தை வந்தேன். சுசீலா வந்து ஒரு மாசம் ஆயிட்டுல, அம்மைக்கும் அங்க கொஞ்சம் உடம்பு சரியில்லாம இருக்கு, அதான் வந்து கூட்டிட்டு போலான்னு வந்தேன். அவ வரமாட்டேன்னு நிக்கா.
மக்களே இங்கே எனக்கும் உடம்பு சரியில்லை, அவங்க அண்ணனும் கொஞ்சம் கீழே விழுந்து கை காலம் அடிபட்டுட்டு முடியாம இருக்கான். எங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு வரக்கு யோசிப்பாலாம் இருக்கணும். ஒரு ரெண்டு வாரம் நிக்கட்டு மக்களே, அப்புறம் நானே கொண்டு வந்து அங்கே விடுதேன்.
இல்லத்தே ஏற்கனவே வந்து ஒரு மாசத்துக்கிட்ட ஆயிட்டு அங்க கேட்கவங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியல. எப்பயும் இப்படி வந்து நிக்க மாட்டாளா? இப்போ சுசீலா எங்க சுசீலாங்கன்னு எல்லாரும் கேட்காவ.
ஆமா அப்படி கேட்டு தள்ளிடாவ. ஏன் அக்கறையே பேரு ரொம்ப. இவங்க அம்மைக்கு வேலை பார்க்க ஆள் இல்லாம இருக்கும், அதை என்ன கூப்பிடே வந்திருக்கான். ஏட்டி மருமையில மரியாதை இல்லாம பேசாத. நீங்க உள்ள போங்கப்பா, பிள்ளை உள்ள கிடந்து உறங்க, போய் பாருங்க. பைய வச்சுட்டு கை காலம் அலும்புங்க, எடுத்து சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு பேசிக்கிடுவோம்.
ஆ சரி த.
ஏட்டி ஏன் பதினஞ்சு நாள் கழிச்சு வந்திருக்கான்ல, வந்தது வராமல் ஏன் அப்படி சிம்பு சிம்புன்னு சிம்ப? மூஞ்சியை காட்டாமல் நல்லா நைஸாக பேசி பழகட்டி அப்போ தான் கவுளுவானுவ. இப்படி கடந்து மூஞ்சியை காட்டினா எப்படி பாசமாக நினைப்பானுவ? கொஞ்சமாவது நடிக்க கற்றுக்க. வந்தவொடனே சாப்பிட்டீங்களாங்க, எப்படி இருக்கியே, கை கால் நல்லா இருக்கா, உடம்புக்கு எப்படி இருக்குது, வேலைக்கு போனீங்களா வச்சீங்களான்னு ஒரு ஆசையாக பேசினாதான் விழுவான். ஏன் வந்தவொடனே பாஞ்சில் கடிக்க? ஏம்மா பிள்ளைய பார்க்காம இருக்க முடியலையா, அதனால என்ன கூப்பிட வந்திருக்கான். அங்கே அவங்க அம்மைக்கு உடம்பு சரியில்லை, சோறுங்கறி என்ன செய்தும் பொங்க மாட்டா. வீட்டு வேலைக்கு வரவையில என்ன செய்யறான்னு தெரியல. இப்போ என்ன சேவை செய்யதான் இவன் எங்கேருந்து கூட்டிட்டு போக வந்திருக்கான்? இல்லாமல் பாசத்துலையா? உன் மேலே பாசம் நீ தான் கொண்டு வர வைக்கணும். இப்படி சிம்பிட்டு கிடந்தினா எங்கேருந்து வரும் பாசம்? கொஞ்சமாவது பாசம் இல்லைனாலும் நடிக்க தெரியணும் டி. நடிச்சாதான் வாழ முடியும். அவன்லாம் ஒரு அப்புறாணி பையன், வாயை திறக்கவே மாட்டான். அவனையெல்லாம் நீ கைக்குள்ளே போட்டு அழகா வச்சுக்கிடலாம் தெரியுமா? அவன்கிட்ட போய் இந்த சிம்பு சிம்பிட்டடாக்கா. போ நைஸா போய் வாங்க, எப்படி இருக்கீங்க சாப்பிடுங்கன்னு நாலு வார்த்தை பேசு போ. ஆமாம், அவனை வேற போய் வாங்க போங்கன்னு சொல்லுதா அவன். போமாங்கட்டி. ஏட்டி சொல்லுததை கேளு, உனக்கு தான் அறிவில்லைன்னா சொல் புத்தியாவது இருக்கட்டும். போ போய் கேளு, நைஸா நாலு வார்த்தை பேசுட்டி. அன்பா பேச, அப்பதான் மயங்குவான். அதிகாரத்தில் பேசணும்னு ஒன்றும் கேட்க மாட்டாவ. அன்பா பேசி பேசி தான் மயக்கணும். அப்படியே மெதுவாக சொல்லு, ரெண்டு வாரம் கழிச்சு வாரேன்னு. அப்புறம் நான் கொண்டு விடுதேன், நீ ஒரு பத்து நாள் இருந்துட்டு திரும்பி வந்துரு. போ போய் நைஸாக பேசு, பிள்ளைய காட்டி காட்டி நீ பாசம் காட்டுட்டி. ஆ சரி, நீ போய் பேசி எடுத்து இரு, நான் சோறுங்கறி ரெடி பண்ணிட்டு கொண்டு வரேன். ஆ சரிம்மா. ஒன்றும் தெரிய மாட்டேங்கி, அப்படியே எல்லாத்துட்டையும் கத்தி கத்தி கோத்தை காட்டி பேசியா. நைஸாக இருந்துக்கிட்டா தானே நம்மளையும் நம்ம பக்கம் சாய்வானுவ.
இங்கே ஒருத்தி சுவாருங்கறியும் கொண்டு வரேன்ட்டு போனா ஆளையும் காணோம் அட்ரஸையும் காணோம். வருவாளா வரமாட்டானான்னு தெரியலையே. எக்கா, ஆ எட்டி வந்துட்டியா? வா வா, உன்னதான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். எக்கா கொஞ்சம் எந்திரிச்சு புடிங்கக்கா. ஏட்டி இடுப்பெல்லாம் நொறுங்கி கிடக்கு, எந்திரிக்க முடியல, நீயே கொண்டு வந்து வை. எக்கா போதுமாக்கா, மீன் கறி இருக்கு, நேற்று வச்சு சாம்பார் சுண்ட வச்சு வச்சிருந்தேனா அது எடுத்துட்டு வந்திருக்கேன். அப்புறம் ரெண்டு பேருக்குள்ள சோறு இருக்கு, போதுமா? ஆ ஒரு நேரத்துக்கு போதும் டி, சாயங்காலத்துக்கு பார்த்துக்கிடியே. ஒரு நேரத்துக்கு போதுமா? நானும் ஏன் புருஷனும் இந்த கறி இருந்துச்சுன்னா நாலு நாளைக்கு சாப்பிடுவோம். இவ வயிறா இல்லை வேற எதுமான்னு தெரியலையே. ஏட்டி மீன் கறி சுண்ட வச்சேன், சாம்பாரை சுண்ட வச்சேங்க, ஒண்ணுமே மணக்க மாட்டேங்க டி. ஏக்கா அது உங்களுக்கு மூக்கெல்லாம் அடிச்சு பஞ்சராக்கி வச்சிருக்காவல்ல, அதான் ஒரு மணமும் வர மாட்டேங்கி. ஏட்டி உனக்கு கூட கிண்டலா போச்சுட்டி பத்தியா, மூக்கு ஓட்டைங்கிற, இனி கண்ணு கேட்காது காது கேட்காதும்பா. என்னத்த சொல்ல, எல்லாம் இவன் பார்க்க வேலை ரோட்ல போட்டு அடிக்காண்டி, என்னத்த சொல்ல. சரி விடுங்க, நடந்தது நடந்தாச்சு, அதை பத்தி இன்னைக்கு பேசி என்ன செய்ய போறிய? இனி அதை பத்தி கவலைப்படாம அடுத்து என்ன வேலையோ அதை பாருங்க. ஏட்டி இன்னைக்கு பைப்ல தண்ணி வரும்ல? ஆ நல்ல தண்ணி பைப்ல தண்ணி வருங்க, ஆளுக்கு ரெண்டு உடம்பு என்னமோ தான் சொல்லிட்டு இருந்தாவ. ரெண்டு குடம் யாருக்கும் டீ காணும், அஞ்சு குடம் தானே விட்டுட்டு இருந்தாளுவ.
இந்த வசந்தி ரெண்டு நாள் ஊருக்கு ஊருக்குள்ள இறங்கலைன்னா என்னென்னலாம் நடக்கு. எக்காவது வாரத்துக்கு ஒரு நாள் தான் தண்ணி வரும், இப்போ வாரத்துக்கு மூணு நாள் விட போறாவளாம். அதனால ரெண்டு ரெண்டு உடம்பு போதுன்னாவ. சரி, அப்ப நான் நீ கொடுத்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு அந்த ஆளு கொஞ்ச நேரம் படுத்து உறங்குதே. அப்படி தண்ணி வந்துச்சுன்னா வந்து எழுப்பி விடுதேட்டி. ஆ நான் கூப்பிடுங்க, நீங்க சாப்பிட்டு வேணா படுங்க கொஞ்ச நேரம். ஆ, சரி டி. நான் இன்னும் சாப்பிடல, காலையில சாப்பிட்டதோடி அப்படியே இங்கே வந்துட்டேன் உங்களை பார்க்க. மதியத்துக்கு போய் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு நானும் படுக்கேன். தண்ணி எதுவும் வந்துச்சுன்னா எனக்கு போன் போடுவாளுவ, யாராவது சொல்லுவாளுவ. ஓடி வார என்னக்கா? ஏட்டி, நீ போறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு குடத்தை மட்டும் எடுத்து நல்லா கழுவி வச்சுட்டு போறியா? இல்லைன்னா உன் குடத்தினாலும் ரெண்டு கழுவி எடுத்து வச்சு தந்தாலும் போதும். தண்ணி பிடிக்கணும்ல, என்னால் கழுவ முடியாது டீ, ஒரு மாதிரி இருக்கு. காலையிலேயே இவ முகரையே பார்க்கணும்னு எந்திரிச்சு வந்தேன் பத்தியா, என்ன சொல்லணும்? அதை செய் இதை செய்யு வேலையா வாங்க காலையில இருந்து. ஆ சரிக்கா, கழுவி வச்சு தாரேன். நீங்க இப்ப சாப்பிட்டுட்டு படுங்க, தண்ணி வரப்ப தானே, வரப்ப வந்து கழுவி தரேன்னு. ஆ சரி டீ.